வணக்கம்ங்க. உங்கள் மீனாட்சி ராமசாமியான நான் மீண்டும் உங்களுக்காக ஒரு கதை சொல்ல வந்திருக்கிறேன். கதையின் தலைப்பு பயணத்தில் தடங்கல். இந்த கதையை ஒரு பேருந்து ஓட்டுநர், அம்மா எங்களுக்காக நீங்கள் ஏன் ஒரு கதை எழுதக்கூடாதுன்னு கேட்டுக்கிட்டாரு. அதுக்காக எழுதப்பட்டது தாங்க. இதில் ஏதாவது தப்பு இருந்தால் என்னை மன்னிச்சிடுங்க. என் கதைங்க உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் அழுத்திக்கோங்க. அப்போ தாங்க தொடர்ந்து என் கதைகளை நீங்கள் பார்க்க முடியும். கதைக்குள்ளே போகலாம் வாங்க. பயணத்தில் தடங்கல். மதுரைக்கு போகிறவங்களாம் ஏறுங்க ஏறுங்க, 8 மணிக்கெல்லாம் பஸ் எடுத்துடுவோன்னு கத்துறாரு ஓட்டுநர் சூர்யா. பக்கத்தில் நடத்துனாரு டிக்கெட் கொடுத்துக்கிட்டே எல்லாரையும் மேலே ஏற்றிக்கிட்டு இருக்காரு. அப்போ 2 சாமிங்க அந்த வண்டியில் ஏறுறாங்க. சாமின்னா சாமி கண்ணு, ஐயா சாமின்னு 2 நண்பர்கள். இருவருமே அரசியல்வாதிங்க. அவங்க போட்டிருக்க வெள்ளை உடையும் அவங்க கரை போட்ட துண்டுமே காட்டி கொடுக்குது அவங்க ஒரு அரசியல்வாதின்னு. நேராக போய் முன் சீட்டில் உட்காந்துக்கிறாங்க. உட்காந்துக்கிட்டு ஏதோ மேடை பேச்சாட்டம் கத்தி பேசுகிறாங்க, விவாதிக்கிறாங்க. பக்கத்தில் இருக்க ஒரு அம்மா சொல்லுது, ஏன்பா கொஞ்சம் மெல்லமாக பேசக்கூடாதா, என் பேரப்பிள்ளை முழிச்சுக்கும் அப்படின்னு தோளில் கிடக்கிற பிள்ளையை காமிக்கிது. ஏம்மா உனக்கு கஷ்டமாக இருந்தால் நீ இறங்கு, எங்களை யாருன்னு நினச்ச அப்படின்னு அதட்டுறாங்க அந்த அரசியல்வாதிங்க. கொஞ்ச நேரம் ஆகுது. ஏப்பா 8 மணிக்கெல்லாம் பஸ் எடுப்பாருன்னு சொன்னார், மணி 9 ஆக போது இன்னும் பஸ் எடுக்கலை அப்படின்னு சாமி கண்ணு கேட்குறாரு. அதுக்கு ஐயா சாமி சொல்கிறாரு, ஆட போப்பா, இப்போ கீழே பேசிக்கிட்டது உன் காதில் விழுவில்லையா? அந்த டிரைவரோட அப்பா இந்த வண்டியில் வரப்போகிறாராம், விஐபி பாரு, அதுக்காக தான் வண்டியை நிறுத்தி போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு. உடனே ஐயாசாமிக்கு கோபம் வருது. இது என்னப்பா இது அநியாயமாக இருக்குது, இது என்ன கவர்மெண்ட் பஸ்ஸா இல்லை டிரைவர் அப்பா வாங்கி போட்ட பஸ்ஸா அப்படின்னு கோபமாக கத்துறாரு. இதெல்லாம் கவனிக்காமல் 2 காலேஜ் பசங்க ஓரமாக உட்காந்துருக்காங்க. உடனே இதில் சாமி கண்ணு அவங்கள காமிச்சு, இங்கே பாருப்பா, கையில் ஃபோனு காதில் ஒயரு, காலையில் வண்டி எடுத்தாலும் இவங்களுக்கு தெரிய போகிறதில்ல அப்படின்னு கிண்டலாக சொல்கிறாரு. அப்போ ஒரு வயசான அம்மா அந்த பஸ்ஸில் ஏற முடியாமல் ஏறிக்கிட்டு இருக்கு. இந்த பையனுங்க ஓடி போய் 2 பேரும் பிடிச்சி அவங்கள ஏற்றுறாங்க. அப்போ அங்கே உட்காந்துருக்க அந்த அம்மா சொல்லுது, பாருங்கப்பா நீங்கள் வேடிக்கை தான் பார்த்தீங்க, ஆனால் இந்த காலத்து பசங்க உதவி செய்வாங்க, அதுக்கு உதாரணம் இதுதான், ஓடி போய் பிடிச்சி தூக்குறாங்க பாருங்க அப்படின்னு சொல்லுது. யாரையும் ரொம்ப மட்டமாக எடை போட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லுது. ஏம்மா முதலே உன்னை வண்டியை விட்டு இறங்க சொன்னோம், நீ இறங்காமல் உட்காந்துருக்க அப்படிங்கிறாரு அந்த அரசியல்வாதி.
அப்போ ஒரு பெரியவரை கைத்தாங்களாக பிடிச்சி ஓட்டுநரும் நடத்துனரும் மேலே ஏற்றுறாங்க. உடனே இந்த சாமிக்கண்ணு அப்பா வந்துட்டான், ஏற்றுறானுங்க அப்படின்னு சொல்கிறாரு மெல்லமாக. நேராக கொண்டு வந்து முன்சீட்டுக்கிட்ட வந்து, ஐயா தப்பாக நினச்சிக்காதீங்க, ரொம்ப உடம்பு முடியாதவர், இவர் முன்னாடி உட்கார வச்சுக்கிட்டா நாங்கள் ரெண்டு பேரும் பார்த்துக்குவோம், கொஞ்சம் பின்னாடி உட்காந்துக்கிறீங்களா அப்படின்னு ரெண்டு சாமிங்களையும் பார்த்து ஓட்டுநர் சூர்யா கேட்குறாரு. இவனுங்க அப்பனுக்கு சீட்டு பிடிச்சி கொடுக்குறான்டா அப்படின்னு முனகிக்கிட்டு ரெண்டு பேரும் பின்னாடி சீட்டில் போய் உட்கார்றாங்க. அந்த வயசானவரை அங்கே முன்னாடி உட்கார வச்சுருக்காங்க. கொஞ்சம் தூரம் தாங்க வண்டி போயிருக்கோம். மூச்சு திணறல் ஏற்படுது அவருக்கு. அப்படியே மூச்சு திணறல் ஏற்பட்டு உயிர் போகிற அளவுக்கு அப்படியே சத்தம் வருது. உடனே பயந்து போயிடுறாங்க எல்லாரும். இவர் ஓடி வந்து டிரைவர் என்ன பண்ணுறா, வண்டியை நிறுத்திட்டு அவரை வந்து தடவி கொடுக்குறாரு. கொஞ்ச நேரம் கொஞ்சம் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் போய் உங்களை நாங்கள் அட்மிட் பண்ணிடுறோம் அப்படி இப்படின்னு எல்லாரும் பேசுனோன்னே எல்லாரும் முணங்க ஆரம்பிச்சிடுறாங்கங்க. இது என்னது வண்டி புறப்பட்டதுலேருந்து இவ்வளோ தடங்களா அப்படின்னு. வண்டியை கொண்டு போய் நேரமாக ஆரம்ப சுகாதார நிலையத்தில் நிறுத்துகிறாங்க. ரெண்டு பேரும் ஓட்டுநரும் நடத்துனரும் அந்த பெரியவரை கைத்தாங்களாக பிடிச்சி அங்கே கொண்டு போய் முதலுதவிக்காக விட்டுட்டு வராங்க. உள்ளே இருக்கவங்களாம் ரொம்ப சத்தம் போட ஆரம்பித்து வண்டியை விட்டு இறங்கிடுறாங்கங்க. இறங்கிட்டு ஒரே சத்தம் போடுறாங்க. அவரை வந்து வண்டியே எடுக்க விட மாட்டேங்கிறாங்க. சூர்யாவை சுற்றிக்கிட்டு எல்லாரும், ஏப்பா என்னதான் நீ நினச்சிட்டு இருக்க, ஒரு நான் நல்ல காரியத்துக்கு போயிட்டுருக்கேன், இவ்வளோ தடங்களாங்கிறாரு ஒருத்தர். உன் அப்பனை வச்சு பார்க்குறதுன்னா வீட்டில் வச்சு பாரு, இப்படி பஸ்ஸில் வச்சு பார்க்க வேண்டாங்கிறாரு இன்னொருத்தர். இப்படி ஆளுக்கு ஆள் கத்திக்கிட்டே இருக்காங்க. கத்துனானே, இந்த பாரு நாங்களும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம், உன் அப்பனுக்காக வெயிட் பண்ண, முதல்ல உங்கள் அப்பா ஏறணும்னு வெயிட் பண்ண, அப்புறம் அப்பா வந்தோன்னே இப்போ வந்து உடம்பு சரியில்லைன்னு வண்டியை போடுற, நாங்கள் நேரத்துக்கு போய் சேர வேணாமா அப்படின்னு கத்துனோன்னே நடுவுலேருந்து ஒருத்தர் சொல்கிறார், ஏலே யாருடா அப்பா? நான் தான்டா அப்பா, நான் இங்கே இருக்கேன்டா, சூர்யாவோட அப்பா நான் தான்டா. அவர் உங்களாட்டம் ஒரு பேசஞ்சர் தான், அந்த பேசஞ்சருக்கு உடம்பு சரியில்லைன்னு அவர் அழைச்சிட்டு போனார், உடனே அப்பனாக்கிடுவீங்களா அவரை, அவரை யாருன்னு கூட அவனுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறார். அப்போ தான் எல்லாரும் ஆச்சரியமாக திரும்பி பார்க்குறாங்க. ஆமாங்க, சூர்யாவோட அப்பா தான் அங்கே நின்றுட்டு இருக்காரு. சூர்யாவோட முகம் மட்டுமே இருக்கு அவங்க அப்பாவுக்கும், ஆனால் வயசானவர். நான் வந்து அப்பயே வந்து ஏறிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. சொன்னோன்னு தான் இவங்களுக்கெல்லாம் ஷாக் ஆகிடுது. ஐயையோ நம்ம தப்பாக நினச்சிட்டோமேன்னு. அப்போ அந்த சூர்யாவோட அப்பா சொல்கிறாரு, உங்களுக்கெல்லாம் இது ஒரு வெறும் பயணம்தான் பஸ்ஸில் போகிறது, ஆனால் ஒரு ஓட்டுநருக்கு தாங்க பொறுப்பும் நிதானமும் இருக்கணும். அது என் பிள்ளைகிட்ட இருக்குது. ஒவ்வொரு பயணிகளோட பாதுகாப்பும் இவங்க தான் பார்த்து பார்த்து செய்கிறாங்க. இதெல்லாம் ஏன் நீங்கள் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க? ஏதோ வண்டியை வேகமாக ஓட்டிகிட்டு போய் எங்கேயோ நிறுத்த முடியுமா? இதெல்லாம் நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டாமா அப்படின்னு கோவமாக கத்துறாரு அவங்க அப்பா. கத்திட்டு, என் பிள்ளை இன்னைக்கு செஞ்சது நல்ல காரியம். அந்த பெரியவர் உயிரை விட்டுருந்தாலும் இந்த வண்டி நிற்க தான் போகுது, அதே உங்களுக்கு புரியல அப்படின்னு சொல்லிட்டு போய் மகனை கட்டி பிடிச்சிக்கிறார். கட்டி பிடிச்சிட்டு ஆனந்த கண்ணீர் வடிக்கிறார். ஒவ்வொரு பேருந்து ஓட்டுநருக்கும் நிறைய பொறுப்பு இருக்குங்க. நம்ம சத்தம் போட்டு அவங்கள தொந்தரவும் பண்ணக்கூடாது வண்டி ஓட்டுறப்ப. நன்றி, வணக்கம்.